ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
பாலஸ்தீன முஸ்லிம்களுக்காக போராடிய இந்தி கூட்டணி கட்சிகள் வங்கதேசத்தில் ஹிந்துக்கள் தாக்கப்படுவதை வேடிக்கை பார்க்கின்றனர் என பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், வங்கதேசத்தில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடி மற்றும் பெரும் கலவரம் காரணமாக அந்நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்து நாட்டை விட்டே வெளியேறினார். வங்கதேசம் இன்று தனி நாடாக இருந்தாலும் 1947க்கு முன்பு வரை இந்தியாவின் ஒரு பகுதியாகவே இருந்தது. இந்தியாவை பிளவுபடுத்த நினைத்த ஆங்கிலேயர்கள் முதலில் வங்கதேசத்தை தான் பிரித்தார்கள். அப்படி பிரிக்கப்பட்ட ஒரு பகுதியான மேற்கு வங்கம் நம்மிடம் உள்ளது. கிழக்கு வங்கம் பாகிஸ்தானோடு இணைக்கப்பட்டது. பின் அது வங்கதேசம் என்ற தனி நாடானது. பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ததுடன் நாட்டை விட்டே ஷேக் ஹசீனா வெளியேறினார். ஆனாலும் அங்கு கலவரங்கள் ஓயவில்லை. இப்போது அங்கு வசிக்கும் 1 கோடிக்கும் அதிகமான இந்துக்களை குறிவைத்து வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபடுகின்றனர். ஹிந்து கோவில்கள், இந்துக்களின் சொத்துக்கள் சூறையாடப்படுகின்றன. பல்வேறு கோவில்கள் எரிக்கப்பட்டுள்ளன. இஸ்கான் கோவில் தாக்கப்பட்டு அங்குள்ள பகவத்கீதை உள்ளிட்ட புனித நூல்கள் எரிக்கப்பட்ட காட்சி கண்ணீரை வரவழைக்கிறது. வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக உள்ள இந்துக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருக்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் காரணமாக பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றதும் இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள், குறிப்பாக திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் கண்டன குரல் எழுப்பினார்கள். ஆனால் வங்கதேசத்தில் மண்ணின் மைந்தர்களான இந்துக்கள் தாக்கப்படுவது குறித்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் மௌனம் சாதிக்கின்றன. இந்துக்களின் உயிரும் உடைமைகளும் அவர்களுக்கு ஒரு பொருட்டாகவே தெரிவதில்லை. முதல்வர் ஸ்டாலினுக்கு இப்போது வங்கதேச இந்துக்களுக்காக குரல் கொடுக்க மனமில்லை. இந்தி கூட்டணி கட்சிகளின் இரட்டை நிலைப்பாட்டை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கண்ணுக்கு வெண்ணெய், மற்றொரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைப்பதுதான் இந்தி கூட்டணி கட்சிகளின் பாரம்பரியம் என்று கூறியுள்ளார்.